இன்றைக்கி நம்ம கப்பல் ஆங்கரில் தான் நிற்கிது. டவுலாவில் ஆங்கரேஜ் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி நம்ம ஜென்ரேட்டரில் பர்ஃபார்மன்ஸ் எடுக்கலான் இருக்கோம். நம்ம ஜென்ரேட்டர் கண்டிஷன் எப்படி ஓடிட்டுருக்கு, நல்லா தான் இருக்குதா, பேபிஸ் எப்படி இருக்குன்னு இன்றைக்கி பார்த்துடலாம். இதுதான் அந்த பர்ஃபார்மன்ஸ் எடுக்க போகிற மிஷின். நம்ம உடம்பெல்லாம் நல்லா இருக்கா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்கு நம்ம ப்ளட் டெஸ்ட்டு, இசிஜிலாம் எடுப்போம். அந்தமாரி இந்த ஜென்ரேட்டருக்குள்ளே எல்லாம் நல்லா ஓடுதா, எல்லா ஸ்பேர் பார்ட்ஸும் நல்லா தான் இயங்கிட்டு இருக்கா அப்படின்னு பார்க்குறதுக்கு நம்ம இந்த டெஸ்ட்டை தான் பண்ணுவோம். இந்த டெஸ்ட்டு பண்ணி பார்த்தாலே தெரிஞ்சிடும் ஜென்ரேட்டர் எப்படி ஓடுதுன்னு. சோலா பத்துரை போடுற அன்றைக்கி சீக்கிரமாக வந்துடணும். இப்போ தான் எல்லாம் ஆறி போச்சு. ஆறி போனால் நல்லா இருக்காது. நல்லா அடுப்புலேருந்து சுட சுட எடுத்து சாப்பிட்றேன். பவுத்தா பவுத்தா பிளேட்டு குண்டு குண்டு குலாப் ஜாமுன் குண்டு குண்டு. எல்லா சீரியலும் ஓசியிலே இல்லை காசா?
ஆ ஓசிது நமக்கு காசுங்க.
ஓசி தான். சிறகடிக்க ஆசை போடுங்க. அப்புறம் பாக்கியலட்சுமி, அப்புறம் பாண்டியன் ஸ்டோர்ஸ்.
பாக்கியலட்சுமி
பாண்டியன் ஸ்டோர்ஸ் பார்க்க மாட்டீங்களா?
அது அப்போ அப்போ பார்ப்பேன்.
இந்த மூணு சீரியல் மட்டும் போட்டுருங்க சார்.
இது என்றைக்கு பதினொன்று.
சூப்பர் சூப்பர், போடு போடு.
மீனா
அவன் ஹாட்ஸ்டாரில் போட்டான்.
எல்லாரும் எதுக்குடா இப்ப ஏலம் போட்டுருக்கு? இல்லப்பா சொல்றப்பா, நீ வாப்பா. எல்லாரும் வாங்க.
எப்படிதான் ரோஹிணியை பிடிச்சி கொடுத்துருங்க.
மீனா மந்திரவாதி இல்லடா, புத்திசாலி, எல்லாம் தொழில்நுட்பம்.
சரியான சொம்பு தூக்கி இவ.
முதல்ல தண்ணி குடிங்க.
இதை எல்லாரும் முன்னாடி சொல்லலாம்ல. எப்போ பாரு ஏன் இவங்க கிச்சனை கூட்டில் வந்தே சொல்கிற? பெரிய டாக்ஸிக் கேர்ள் தெரியுமா?
ஏங்க, மனுஷங்க எப்ப எப்படி மாறுவாங்கன்னே ஒண்ணும் புரியலங்க.
இவ தான் இந்த கதையில் வில்லி. பார்த்தீங்களா எப்படி போட்டு கொடுக்குறா பாருங்க.
நிச்சயதார்த்தமா
பேக் டு பேக் சீரியலா? நிச்சயதார்த்தமா? கல்யாணம் சார்.
முடி வச்ச பொண்ணு
அது பொண்ணு ஓடிடும், கவலைப்படாதீங்க. என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏதோ பெரிய பிரச்சனைன்னு நினைக்கிறேன்.
வரதட்சணையா இல்லை பொண்ணு லவ்வா? எப்போ பரபர
ஏ பரபரப்பாக இருக்கே.
பாவம் என் செல்லக்குட்டி, எங்கள் ஊருக்கார பையன் அவன்.
அப்படியா?
ம்.
அழகா இருக்குல்ல ஜோடி?
என்னென்ன சொல்லி தொலைங்களாண்டா, ஏன்டா வெறுப்பேத்துறீங்க?